நின்றபடியே தூங்கும் விலங்கு எது? விடை குதிரை. வயிறு இல்லாத உயிரினம் எது? விடை கோளமீன். வயிற்றில் பல் உள்ள விலங்கு எது? விடை நண்டு. நாக்கை வெளியே நீட்ட முடியாத விலங்கு எது? விடை முதலை. ஒரு கண்ணை திறந்து கொண்டு உறங்கும் உயிரினம் எது? விடை டால்பின். குதிக்க முடியாத விலங்கு எது? விடை யானை. வாழ்நாள் முழுவதும் நீர் அருந்தாத விலங்கு எது? விடை கங்காரு எலி. தலையில் இதயத்தை கொண்டுள்ள உயிரினம் எது? விடை இறால். நீரில் மூழ்காத விலங்கு எது? விடை முள்ளம்பன்றி. உலகின் மிகவும் அழகான விலங்கு எது? விடை குவாக்கோ. இடது கையை அதிகம் பயன்படுத்தும் விலங்கு எது? விடை துருவக்கரடி. வயிற்றில் 4 பகுதிகளை கொண்ட விலங்கு எது? விடை மாடு. நுரையீரல் இல்லாத உயிரினம் எது? விடை எறும்பு. ஆப்பிரிக்கா கண்டத்தில் மட்டும் வாழும் உயிரினம் எது? விடை வரிக்குதிரை. மேல் நோக்கி பார்க்க முடியாத விலங்கு எது? விடை பன்றி. பின்னால் நடக்க முடியாத விலங்கு எது? விடை கங்காரு. நீந்த முடியாத விலங்கு எது? விடை ஒட்டகம். உலகிலேயே மிகவும் உயரமான விலங்கு எது? விடை ஒட்டகச்சிவிங்கி. 4 மூக்குகள் உள்ள உயிரினம் எது? விடை ஸ்லக்.
அதிவேகமாக மணிக்கு 110 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய விலங்கு எது? விடையை கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபெலி அல்வஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.